R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த குறிச்சிக்கோட்டையை சேர்ந்தவர் நாகராஜ். இவருக்கு நாற்பது வயதாகிறது. பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். இவருடைய பதினாறு வயது மகள் அங்குள்ள தனியார் பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வந்தார். இந்த நிலையில் பள்ளி மாணவிக்கும் சென்னை வேளச்சேரியை சேர்ந்த ஆகாஷ் என்ற இளைஞருக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. பத்தொன்பது வயதான ஆகாஷ் வீடு வீடாக சென்று இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கும் வேலையை செய்து வந்தார். ஆரம்பத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசுவதுமாக இருந்து வந்தனர். மேலும் இவர்களுடைய காதலுக்கு மாணவியின் அண்ணன் உறவு முறை கொண்ட குறிச்சி கோட்டையைச் சேர்ந்த ஐடிஐ மாணவர் மாரிமுத்து என்பவர் உதவியாக இருந்து வந்துள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி அந்த மாணவிக்கு பிறந்த நாள் என்பதால் ஆகாஷ் தனது காதலிக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக சென்னையிலிருந்து உடுமலைக்கு டூ வீலரில் வந்துள்ளார். அப்போது மாணவியின் அண்ணன் மாரிமுத்து உட்பட இவர்கள் மூவரும் மானுப்பட்டி எல்லையமுத்தூர் சாலையில் டூ வீலரில் சென்றுள்ளனர். அந்த நேரத்தில் மாரிமுத்து தான் வண்டியை ஓட்டியதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இளையமுத்தூர் சாலையில் வேகமாக சென்று கொண்டிருந்த போது திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக சாலையோரம் இருந்த தனியார் குட்டையில் தவறி விழுந்துள்ளனர். இந்த விபத்தில் இளைஞர் ஆகாஷ், பள்ளி மாணவி, அண்ணன் மாரிமுத்து ஆகிய மூவரும் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். அதே நேரம் வீட்டை விட்டு சென்ற மாணவி மீண்டும் வீடு திரும்பாததால் அவரது பெற்றோர் தளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதே சமயம் விபத்து நடைபெற்ற குளத்தில் மூன்று பேரின் சடலங்கள் மிதப்பதைக் கண்டு அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். விசாரணையில் தளி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட மூன்று பேரின் சடலங்கள் தான் இவை என்று உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு அங்கு வந்த போலீசார் தீயணைப்புத்துறை உதவியுடன் குளத்தில் சிக்கிய மூன்று பேரின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த அமராவதி நகர் போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காதலி பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த இளைஞர், அண்ணன் என மூன்று பேர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.